அன்பார்ந்த கடவுள் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்து. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குருவோட சம்பந்தம், குருவோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. குரு மங்கள யோகம் அமையிறது. ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதியும் நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பணம் வருவ வருவ வருவதற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. பணம் நல்லபடியாக வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டான மகிழ்ச்சிகரமான செய்தி உண்டாகும். ரெண்டாம் இடத்தில் தனகாரகனான குருவும் இருக்கிறது பெரிய விசேஷம். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் திக்பலம் பெற்ற சுக்கிர பகவானும் சரி, குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். நல்ல ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல மூன்று கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். மூணு நாலாம் இடத்துல மூணாம் அதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிற தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான் இதை தவிர வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல போகிறார். அஞ்சாம் இடத்தில் சுக்கிர பகவான் போகிறதுனால அதாவது கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை வரும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல சந்திர பகவான், அதாவது கேது பகவான் இருக்கார். ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக புதிய வேலை மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதாவது வேலையில் ஏற்றம் இல்லைன்னா வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கடன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அஞ்சாம் இடத்துல ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. பதினொன்றாம் அதாவது ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது அஞ்சு எட்டு ஒம்பது மூன்று இடத்தையும் வந்து செவ்வாய் ராசிநாதனே பார்க்குறார். அதாவது ராசிநாதன் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகங்களும் பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதாவது ராசிநாதனும் ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனஸ்தானம் தனக்காரகன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே போய் உட்காந்துருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இதை தவிர பார்த்தாலேயானால் ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து சனி பகவானை பார்க்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளி மதத்தினர் சமூகத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் மொத்தமாகவே பார்த்தால்னா நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் சில நாட்கள் இந்த மாதத்தில் தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னும் போது சந்திர பகவான் உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதாவது உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும்னு பார்க்குறவாளுக்கெல்லாம் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடியது எப்படின்னு பார்த்தான்னா, மேஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இல்லை, ஆடி இந்த ரிஷபத்தில் இருக்கார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ரிஷபத்தில் குருவோடு இருக்கார். குரு மங்கள யோகம் கிடைக்கும்பா, ரொம்ப அனுபவிக்கலாம். போன போன மாதமே வந்துருத்து, ஆடி மாதத்துலேயே வந்துருச்சு. இருந்தாலும் ஆடி மாதத்துல இந்த குருவோட செவ்வாய் இருக்கார். அது கூட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, தன்னுடைய தன்னுடைய சனீஸ்வரன் கும்பத்தில் வக்கரமாக இருந்து ராகு கால் நிற்கிற நிற்கிறதும், ராகு மீனத்தில் மோட்சஸ்தானத்தில் அருமையாக உட்காந்துட்டு தனியாக உட்காந்துட்டு சனீஸ்வரனுடைய கால் நிற்கிறதும், ஒன்றை விட்டா எனக்கு யாரும் இல்லை, என்னை விட்டா கதி இல்லை, ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள் தோப்பு கரணம் கொடுக்குறோம் உட்காந்து மாதிரி உட்காந்துருக்கானுங்க. இதெல்லாம் மேஷத்துக்கு என்னென்னா, அனை அயசன அயனசேன போகத்தில் போய் ராகு உட்காந்துருக்காரு. சரி, குடும்பத்தில் யார் உட்காந்துருக்காங்க பார்த்தோன்னா குருவும் செவ்வாயும் உட்காந்துருக்காரு. ஆக பத்திரம் வெளிநாட்டு தொடர்பு நிறைய கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு முதல்ல வெளிநாட்டு தொடர்புக்கு நிறைய சம்பாதிக்கலாம். உள்நாட்டில் எப்போதும் போல் வழக்கம் போல் அஞ்சுக்கு பத்துக்கு தான் அலைஞ்சு வியாபாரம் எதிர்பார்க்க முடியாது. வெளிநாட்டில் நிறைய வியாபாரம் நடக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் டிமாண்டு நிறைய இருக்கும். அங்கே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம சுற்றி இருக்கிற நாடு எல்லாமே போர்க்களத்தில் தான் இருக்குது. எல்லாமே மிலிட்ரி எக்ஸ்பென்ஸு செலவிக்கிறாங்க, வேறு ஒன்றும் செலவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை. இப்போ அது மாதிரி எடுத்து இப்போ நம்ம நாட்டிலே ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது, செய்ய மாட்டேன்றானுங்க.
ஏன்னா வயிற்றுக்கும் வாழ்க்கைக்கும் போகாத அளவுக்கு தான் சம்பளம் வாங்க முடியிருக்கு. அப்போ சொந்தமாக வியாபாரம் பண்ணாலும்னா அந்த ஞானம் இருந்தால் நல்லா இருக்குமே, எதுக்குமே இருக்காது. தியாகமாக செலவழிக்கணும், அலையணும், கொள்ளணும், ஒருத்தர் எதிர்பார்ப்பு தகுந்த மாதிரி பேசணும். மார்க்கெட்டிங்கிறது சுலபம் இல்லை. அத்தனை சந்தைகளில் சந்தைகளில் நடுப்படுத்தி அது தகுந்த மாதிரி செயல்பட்டு இதெல்லாம் பண்ணுறது தனி ஒரு படிப்பே இருக்குது இதுக்கெல்லாம். அந்த காலத்தில் இயற்கையாகவே இருந்தது, இதெல்லாம் இருக்குது. இத்தனையும் பண்ணி நூண்டு வரும். அவங்களுக்கு ஒரே சம்பாதிக்கணும். இப்படிலாம் ஒரு மனப்பான்மை வியாபாரிகளுக்கு இருக்கும்போது இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு தான் வியாபாரி வர முடியும். எதிர்பார்ப்பு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும் போது நமக்கு உதவும். அதான் வியாபாரி நல்லா ஞாபகம் அடைவாங்க. எல்லாம் பயிர் தொழில் நல்லா இருக்கும், பயிர் தொழில் நல்லா இருக்கும், வியாதியெல்லாம் இருக்காது. வியாதியை கிளப்பி விட்டுட்டே இருப்பாங்க ஏதாவது, அதை பற்றி பயப்பட வேண்டாம். எல்லாம் நல்லா இருக்கும். டாக்டர்களுக்கு நிறைய வேலை இருந்தாலும் அதுங்களுக்கு இருக்கவே இருக்குது நிறைய ஏதாவது இருந்துகிட்டே இருப்போம். மற்ற வக்கீல்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. ஏன்னா எந்த கேஸ் முடியும், ஒரு கேஸு முடிய முடியல. அதெல்லாம் இப்படியே இருக்கும். நம்ம வெளி வட்டார வழக்கத்தில் கொஞ்சத்தை கொஞ்சம் மூக்க நுழைக்காமல் வழக்கம் போல தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிஸ்னஸ் நம்ம ஆங்கிள் பார்க்கணும். குடும்பத்தாரையும் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அரவணைக்கணும். காரணம் என்னென்னா, உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய மேஷத்துக்கு சனீஸ்வரர் தான். பாக்கியஸ்தானத்து குருவாக இருந்தாலும் சனீஸ்வரன் முக்கியம். ஜீவனஸ்தானம் ஜீ ஆதாயஸ்தானம். அவர் ராகுவோட தொடர்பு கொண்டிருக்கனால நமக்கு வந்து காரண காரியம் ஆகணும். எப்படியும் ஆதாரம் செய்ய போகுது, கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் தட்டு தடங்கள் வந்துட்டு இருக்குது, இது கொஞ்சம் நன்னா வரும் இனிமே. ஏன்னா குரு ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார். அயனசயன போகஸ்தான குரு ரெண்டாம் வீட்டில் உட்காந்து குடும்பத்தோடு அரவணைக்கிறாரு. வெறும் அயனசயன போகஸ்தான்னா சம்பாதிக்கலாம், நல்லா தூங்கலாம், சாப்பிட்லாம், அலையலாம், கொள்ளலாம், அவ்வளோதான். குடும்பத்தோடு இருந்து செலவிச்சுன்னு குடும்பத்துக்காகவும் நமக்காகவும் சமைக்கக்கூடிய ஒரு ஒரு உறவுகள்லாம் நல்லா சேர்ந்து அமைதி ஆனந்த சம்மந்தப்பட்ட நல்லது கல்லது எத்தனையோ விஷயங்கள்லாம் இருக்குது. திருமணம், கல்யாணம், குழந்தை குட்டி பெறது, அது உடம்பு சரியில்லை பார்த்து வந்து செய்கிறது, அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, இப்படிலாம் வீடு கட்டுறது, எத்தனையோ விஷயங்கள் ஒருத்தருக்குள்ளே இன்டிமி வியாபாரத்தை கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறது, அங்கே போகிறது, ஒரு சிஸ்டர் கன்சர்ன் ஆரம்பிக்கிறது, எத்தனையோ விஷயங்களில் உறவுகளில் எத்தனை விஷயங்கள்லாம் இருக்குது. அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு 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 ரேப்போர்ட் உண்டாகுது பாருங்கள். அதுதான் இந்த மாதத்தில் உண்டாகும். இத்தனையாக நம்ம இவ்வளோ காலம் எங்கே போயிட்டாங்க அவங்களாம் அப்படின்னு தோணும். இப்போ தான் சந்தோஷமான உறவுகள் பலிச்சு ஆன்மையாக இருக்கும். உறவுகளில் ஒரு உறவுகளில் பிணித்து இருக்கிறதுன்றது பாசம் பந்தம் மாத்திரம் இல்லை, அன்பு மாத்திரம் இல்லை, அது ஒரு ரசனை. பகவான் ஈடுபடுவீங்க இந்த ஆடி மாதத்தில். அந்த குடும்பத்தில் இருக்க குலதெய்வம் அது இது டூரெல்லாம் போவீங்க, எல்லாம் சேர்ந்துட்டு குடும்பத்தோட சாலை யாத்திரைகள்லாம் போவீங்க. இதெல்லாம் நிறைய நடக்கும். விருத்திக்கு வரும். நமக்கு வேண்டியது விருத்திக்கு வரணும். சம்பாதிக்கிறது, சாப்பிட்றது, குடும்பத்தோடு அனுபவிக்கிறது தான் குடும்ப விருத்திக்கு வரணும். அது ஒரு மூலை, இது ஒரு மூலை, ஏதோ பார்த்துன்னு சம் காசையே பிரதானமாக எத்தையோ பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. குடும்ப விருத்திக்கு வரும். கலைஞர்கள் நன்னா இருக்கும்.